வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு ஒரே அளவில் வந்து ஒரு மூன்று ப்ளவுஸு தொடர்ச்சியாக போட்டுட்ருக்குறோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு கட்டிங் பார்த்தோம். சேம் அளவுக்கு வந்து அதே டீப் நெக் வந்து இரண்டாவது ஒரு மெத்தடில் கட் பண்ணோம். இப்போ அதை விட நெக்கு டீப்பாக போகும்போது சேம் அளவு நெக்கினுடைய டீப் வந்து பத்து இன்ச்சு நல்லா ப்ராடாக போகும்போது வந்து அந்த கட்டிங்கை வந்து எப்படி பண்ணுறோம், ஸோ அதனுடைய மெத்தடு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாமே வந்து ஒரு தடவை பார்த்துட்டு அதை அப்படியே உடனே செஞ்சிட முடியாது. படிப்படியாக வந்து இப்போ ஒவ்வொரு விதமான கட்டிங் நீங்கள் சாதாரணமாக நம்ம எல்லோரும் பண்ணுற மாதிரியே வந்து ஃபஸ்ட் ஒரு ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள், அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து அதிலிருந்து அடுத்த கட்டிங் எப்படி பண்ணுறோம், ஸோ அதுக்கு அடுத்து இப்போ இப்போ பார்க்க போகிற கட்டிங் எப்படி பண்ணுறோம், இதெல்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பழக பழக தான் வந்து நம்ம அந்த வேலைகளை வந்து ஈஸியாக செய்ய முடியும். ஸோ அதனால் வீடியோஸ் நல்லா பாருங்கள். நம்முடைய வகுப்புகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஐந்தாவது பேட்சுக்கு வந்து இப்போ முன்பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். ஏப்ரல் ஆறில் வந்து ஐந்தாவது பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கான முன்பதிவு பண்ணக்கூடியவர்களும் முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த பேக் வந்து கட் பண்ணுறோம். தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஸோ ஒரே அளவில் நெக்கினுடைய அளவு மாறும் பொழுது டீப் ஆகும்போது எப்படி பண்ணுறோங்கிறத தான் பண்ணுறோம். இப்போ பதிமூன்றரை இன்ச்சு ப்ளவுஸினுடைய ஹைட்டு ஒன் இன்ச்சு சேர்த்து பதினாலரை வைக்கிறோம். இப்போ ஒன்றே கால் இன்ச்சு ஷோல்டரை டவுன் பண்ணுறோம். இப்போ ஷோல்டருடைய அளவு பதினாலரை டிவைடட் பன்னிரெண்டுங்கிற கணக்கில் இந்த ஷோல்டர் டவுன் பண்ணணும். ஸோ இப்போது லைன் போட்டுக்கணும், ஷோல்டர் டவுன் பண்ணிக்கணும். இப்போ பதினாலரை இன்ச்சு ஷோல்ட்ரு ஏழே கால் ப்ளஸ்ட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்து கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு. ஸோ இங்கேருந்து ஆம்கோலுடைய ஹைட்டு அஞ்சே முக்கால், செஸ்ட்டு டிவைடட் பை சிக்ஸ் அப்படின்னு வந்து வச்சுக்கணும். இங்கேருந்து ரெண்டே முக்கால், முப்பத்தி அஞ்சு செஸ்ட்டு, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தஞ்சு, மிடில் செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஆறு, இடுப்பு வந்து முப்பதரை, ஷோல்டர் வந்து பதினாலரை, எட்டே முக்கால் ப்ளஸ் இங்கேருந்து முக்கால் இன்ச்சு ஒரு ஒன் பாயிண்ட் சேர்த்து வச்சுக்கலாம். இடுப்பு வந்து முப்பதரை, ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்கு.
இங்கேருந்து ஸ்டிச்சிங் சேர்த்து ஏழை முக்காலுக்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. ஏழை முக்காலுக்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக முக்கால் இன்ச்சு மைனஸ். இந்த அக்ராஸ் ஸ்டிச்சினுடைய இந்த ஹைட்டை வந்து அப்படியே வந்து சென்டர் பண்ணிக்கணும். ஒரு கால் இன்ச்சு கீழே. ஆம்கோலுடைய அளவு பதினஞ்சு, ஆம்கோலுடைய அளவு ஏழரை இன்ச்சு இருக்கணும். இங்கேருந்து செக் பண்ணிக்கணும். ஸோ ஏழரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே மார்க். இதில் பேப்பர் கட்டிங் பண்ணிவிட்டு அப்புறமா தான் வந்து லைனிங்கில் கட் பண்ணணும். நெக்கோட டீப் வந்து பத்து இன்ச்சு, மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி ஆறு டிவைடட் பை ஃபோர், ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் கீழே இறக்கி வச்சுக்கணும். இங்கேருந்து ரெண்டே கால் இந்த ஸ்ட்ரைட் இப்படி எடுத்துக்கணும். இந்த ஷேப் கரெக்டாக இந்த இதில் இருக்கிற மாதிரி இப்படி தள்ளி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்ட்ரைட்டுக்கு நேராக இங்கேருந்து இந்த ரெண்டே கால் வச்சுருக்க இந்த ஸ்ட்ரைட்டில் இப்போ பேக் நெக்கினுடைய உயரம் பத்து இன்ச்சு பேக் நெக்கு. இங்கே ஸ்டிச்சிங்க்கு பத்து இன்ச்சு பேக் நெக்கு, ஸ்டிச்சிங்க்குள்ள அளவு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு சின்ன ஷோல்டருடைய அளவு ரெண்டரை ரெண்டு இன்ச்சு சின்ன ஷோல்டர் ரெடி, ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் வச்சுருக்கோம். இந்த டீப் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தேவையான அளவுக்கு நல்லா ப்ராடாக ஃபுல் ப்ராடு வரும்போது எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதோடைய நெக்கினுடைய ரவுண்டை வந்து இங்கேருந்து ரவுண்ட் ஷேப் இங்கேருந்து எடுத்துக்கணும். நெக் வந்து ஃபுல் டீப்பாக இருக்கும். எவ்வளவு நமக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி அந்த நெக்கோட ஷேப்பை நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா அந்த ரவுண்டை வந்து கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்துக்கலாம். நம்முடைய நம்ம சாய்ஸ் தான் அது. ஸோ அந்த ஷேப் வந்து கொஞ்சம் அப்படி எடுக்கிற போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்க மாதிரி எடுத்துக்கணும். இந்த ஷேப் ரவுண்டு. பேக் தட்டு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்படி பேக் வந்து இப்படி பேப்பரில் கட் பண்ணி எடுத்துகிட்டு லைனிங்கில் வந்து இதை வச்சு கட் பண்ணணும். இப்படி கரெக்டாக வந்து இந்த பொசிஷனில் கரெக்டாக வைக்கணும். இந்த ஸ்ட்ரைட்டில் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிடணும்.
பதிமூன்றரை இன்ச்சு ப்ளவுஸினுடைய ஹைட்டு கரெக்டாக பதிமூன்றரை இருக்குது. கீழே மட்டும் ஸ்டிச்சிங்க்கு வந்து இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். செக் பண்ணோன்னா தையலுக்கு மட்டும் வைக்க வேண்டியிருக்கு. ஸோ அதே ஷேப்பில் அப்படியே இங்கே ஸ்டிச்சிங்க்கு தேவையான அளவை வச்சுக்கிறோம். இதை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பேட்டர்ன்லேருந்து நம்ம வச்சு கட் பண்ணி முடித்த உடனே இதை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்டர்னுடைய உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஒன் இன்ச்சு சேர்த்து வச்சோம். ஆனால் கட்டிங் ஆனோடனே அது ரெடியூஸ் ஆயிரும். இப்போ மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டோம். கீழே பார்க்கும்போது கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு ரெடியாக இருக்கும். ஸோ அப்போது தையல் தும்பு மட்டும் கீழே வச்சிட்டோம்னா இப்போ இங்கே இந்த பதிமூன்றரை இன்ச்சு ரெடியாக இங்கே இருக்கும். தேவையான அளவு வந்துடும். இப்போ பேக் நெக்குக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம் இந்த ரவுண்டை. ஸோ ரோப்பு எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. அப்படியே வந்து எந்த விதமான ரிங்கிள்ஸுமே இல்லாமல் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். நெக்கு டீப்பாக போகும்போது இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணோம் அப்படின்னா சுருக்கங்கள் எதுவுமே வந்து இருக்காது. இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். இதோட கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அப்புறமா அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பார்ப்போம். இப்போ பேக் முடிஞ்சது. இதோட கை எப்படின்னு கட் பண்ணிவிட்டு அப்புறமா ஃப்ரண்ட்டுக்கு போவோம். கையினுடைய லென்த்து எல்போ ஸ்லீவு ஒன்பதரை இன்ச்சு, ஒன்பதரை இன்ச்சு கையினுடைய ஹைட்டு, அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கோம். கீழே ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஆம்கோல் வந்து பதினஞ்சு, ஏழரை, ஒன் இன்ச்சு மைனஸ் ஆறரை.
பதினஞ்சு இன்ச்சு ஆம்கோல், ஏழரை இன்ச்சு இங்கேருந்து வைக்கிறோம். முப்பத்தி அஞ்சு இன்ச்சு ஜஸ்ட்டு. இந்த பதினஞ்சு இன்ச்சு வந்த இடத்துல இருந்து நாம் இங்கே பார்க்குறோம். இதை வச்சு தான் வந்து ஆம்கோல் வந்து என்ன டைப்பில் வெட்டணும் அப்படிங்கிறது நம்ம தீர்மானிக்கணும். ஏன்னா மூன்று விதமாக ஆம்கோல் கட்டிங் இருக்குது. ஸோ அப்போ எந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த ஜஸ்ட்டு டிவைடட் பை டென் அப்படின்னா மூன்றரை இன்ச்சு வருது. கரெக்டாக இந்த மூன்றரை இன்ச்சு இருக்குது. ஸோ ஒரு கால் இன்ச்சு முன்பின் அதிகமானால் கூட வந்து சேம் மெத்தடில் பண்ணிக்கலாம். ஸோ இதை தாண்டி இந்த மூன்றரை இன்ச்சுங்கிறது நாலு இன்ச்சு அந்த மாதிரி போகிற மாதிரிலாம் வந்து அரை இன்ச்சுக்கு மேலே வர்ற மாதிரி சில கஸ்டமருடைய அளவுகளுக்கு ஆம்கோலுடைய அளவை பொறுத்து வரும். அப்படி வருகின்ற போது இந்த ஆம்கோலுடைய மெத்தடு வந்து மாறும். சேமாக இருந்தால் நம்ம நார்மலாக இப்போ கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷார்ட் கையினுடைய அளவு ஒரு அஞ்சரை இன்ச்சு இருக்கும். இப்போ ஆறு, இந்த ஷார்ட் கையினுடைய இடத்தையும் இங்கே எடுத்துக்கணும். இந்த ஷார்ட் கையினுடைய லூஸ் வந்து பதினொன்னே முக்கால், பதினொன்னே முக்கால் இங்கே வச்சுக்கணும். கீழே பத்தே முக்கால். இந்த அளவுக்கு இந்த ஷேப் கொடுத்துட்டோம் அப்படின்னா கையில் வந்து சுருக்கு இல்லாமல் இருக்கும். இதுக்கு இந்த பக்கம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொடுத்துக்கலாம். அதான் எல்போ ஸ்லீவில் வந்து கை ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் இங்கேருந்து கட் பண்ணிக்கலாம். பேக்கு உங்களுடைய ஃப்ரண்ட்டு உங்களுக்கு டோட்டலாக வந்து நிறையா கையினுடைய மெத்தட்லாம் எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதனால் அதெல்லாமே நீங்கள் மூன்று விதமான கையுமே வீடியோ போட்டிருப்போம், அதெல்லாம் பாருங்கள். ஸோ அந்த கை வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு, கீழேயும் ஒன்றரை இன்ச்சு. இந்த ஓரத்தில் அதே ஷேப்பை கொடுத்துக்கணும். இங்கே இந்த ஸ்ட்ரைட்டு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது அந்த கை வந்து ரெண்டும் அந்த சேமாக இருந்ததுன்னா கை திருகல் எதுவும் இல்லாமல் இருக்கும். மேலேருந்து இப்படி வைக்கும் பொழுது இந்த ரெண்டு அர்க்காத்து இருக்க மாதிரி வச்சுட்டிங்கன்னா அந்த கை பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும்.
கவர் தட்டு இந்த மார்க்லேயே கட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டுங்கிறது கீழே ஒரு ஆறு கட் பண்ணிக்கோங்க. அந்த கை ஷேப் நீட்டாக இருக்கும், கையில் ரிங்கிள்ஸ் எதுவுமே வராது. இப்போ இந்த ஆம்கோல் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த தையலுக்கு நேரம் கரெக்டாக சேரும். இங்கேயும் ஸ்டிச்சிங் பண்ணியாச்சுன்னா கரெக்டாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போது இந்த பேக்கு, இந்த கை, இது ரெண்டும் பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து டீப் நெக்காக வந்து நெக்கு ரொம்ப ப்ராடாக டீப்பாக போகும் பொழுது ஒரு பேக் தட்டு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வச்சு நாம் வந்து ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணணுங்கிறத வந்து பார்ட் டூவில் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து இந்த பேக்கும் கையும் நம்ம கட் பண்ணியிருக்கோம், இதை பாருங்கள். ஸோ அடுத்து வந்து செகண்ட் பார்ட்டில் வந்து அதனுடைய ஃப்ரண்ட்டு கிராஸ் பட்டி, ஸோ அந்த லைனிங்கை ப்ளவுஸில் போட்டு கட் பண்ணிவிட்டு நெக்குக்கான கேன்வாஸ் எல்லாமே எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பார்ட் டூவில் பார்ப்போம். நன்றி.